தரங்கம்பாடி அருகே அரும்பாக்கம் கிராமத்தில் பூட்டியிருந்த வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து 25 சவரன் தங்க நகைகளை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. பெரம்பூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரும்பாக்கம் பிள்ளையார் கோவில் தெருவில் வசித்து வருபவர் கார்த்திகேயன். வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். கடந்த 3 மாதத்திற்கு முன்பு சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் மயிலாடுதுறையில் கட்டிய வீட்டு கிரகப்பிரவேசம் நிகழ்ச்சிக்காக கடந்த 5ஆம் தேதி குடும்பத்தினருடன் மயிலாடுதுறைக்கு சென்றுள்ளார். கார்த்திகேயன் மட்டும் தினம்தோறும் மதியம் வீட்டிற்கு வந்து மீண்டும் மயிலாடுதுறைக்கு சென்று வந்த நிலையில் காலை வீட்டிற்கு வந்த கார்த்திகேயன் வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது ரூமில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த 25 சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. இந்த சம்பவம் குறித்து உடனடியாக பெரம்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததன் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அரும்பாக்கம் கிராமத்தில் 25 பவுன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. காவல்துறையினர் முறையாக ரோந்து பணியினை மேற்கொண்டு இதுபோன்ற கொள்ளை சம்பவங்களை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கார்த்திகேயனுங்க, அரும்பாக்கம் என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். மயிலாடுதுறை ஒரு கடந்த 3 நாட்கள் முன்னாடி ஒரு விசேஷத்துக்காக சென்று அடைந்தேன். அங்கேயே தங்குற மாதிரி ஆயிடுச்சு. 3-4 நாள் அன்றன்று அன்னன்னைக்கு வந்து வீட்டை வந்து பார்த்து டெய்லி வந்து பார்த்துட்டு போயிட்டுருப்பேன். கடந்த இன்றைக்கி காலைல எப்போதும் போல் வந்து வீட்டை பார்க்குற மாரி வந்தேன். வீடு திறந்துருந்தது. என் பீரோ வீட்டு உள்ளே நுழைந்து திருடர்கள் வீட்டு உள்ளே நுழைந்து என் பீரோவில் இருந்த 25 பவுன் நகையை வந்து திருடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பெரம்பூர் காவல் நிலையம் அதிகாரிகளுக்கு நான் தகவல் கொடுத்து அதன் அடிப்படையில் போலீஸ்கள் வந்து கைரேகை நிபுணர்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போயிருக்காங்க. நான் நடவடிக்கை எடுக்குமாறு நான்
முன்னாடி கதவை உடைச்சி பின்னாடி கதவை.
முன்னாடி கதவை உடைச்சி பின் கதவு வழியாக திருடன் வெளியே ஓடி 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 போயிட்டார்.